வணக்கம், நெருப்பு தமிழன். கலிபோர்னியாவை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கும்போது போகிற வழியில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம படம் எடுத்துக்கிட்டே தான் போகிறோம். அதனால தான் வாகனத்தில் வந்திருக்கிறோம். விவசாயம், விவசாயத்தை எப்படி பாதுகாக்க பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாடு அதிநவீன வளர்ச்சி இருக்கக்கூடிய நாடு, உலகினுடைய தலை சிறந்த ஏகாதிபத்திய நாடு அமெரிக்கா. ஆனால் அவங்க விவசாயத்தில் விவசாயத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அங்கே தெரிவது தண்ணி, தண்ணி நல்லா அடிக்குது, அது உங்களுக்கு தெரியுது. தண்ணி வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பகுதிகளுக்குமே அடிச்சுக்கிட்டே போகுது தண்ணி. அந்த கீழே இருக்கக்கூடிய சக்கரங்கள் நகர்ந்துக்கிட்டே போகுது, அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே நகர்ந்து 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 அப்படியே முழுவதுமாக எல்லா இடங்களுக்கும் அந்த தண்ணி அடிச்சுக்கிட்டே போகுது. இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் அந்த தண்ணி அடிக்கக்கூடிய அந்த அந்த சின்ன இயந்திரங்கள்லாம் இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து எல்லா இடங்களுக்கும் தண்ணி அடிச்சுக்கிட்டே போகுது. இதை இதைத்தான் இதை தான் படமாக்குவதற்காக உடனே வாகனத்தை நிறுத்திவிட்டு நம்ம படமாக்குறோம். விவசாயத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம விவசாயத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், விவசாயத்திற்கு இன்றைக்கு அதிநவீன வளர்ச்சியில் நம்ம விவசாயத்தை எப்படியெல்லாம் பாதுகாக்கலாமோ நம்ம அப்படியெல்லாம் ஒரு முயற்சி எடுக்கலாம். ஆனால் எந்த முயற்சியும் எடுக்காமல் நாம் இன்னும் வானம் பார்த்த பூமியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். உலகம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, ஆனால் நாம் இன்னும் எங்கேயுமே போகாமல் இருக்கோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த சுற்றுப்புறங்களை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக அருமையாக இந்த பசுமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு இது போன்ற இருக்கக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம் தான். இந்த விவசாய நிலத்தை எப்படி பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம யூடியூபர்ஸ் எல்லாம். நடிகர் நெப்போலியன் பார்த்தீங்களா, முந்நூறு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னு யாராவது எடுத்து போட்டிருப்பாங்க, நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். அது எப்படி நகர்ந்து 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 போகுது போகுது நகர்ந்து நகர்ந்து எல்லா இடங்களுக்கும் அப்படியே அந்த தண்ணி அடிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. முற்றிலுமாக எல்லா பக்கமும் அந்த தண்ணி அடிக்குது. விவசாயத்தை பேணி பாதுகாப்போம். விவசாயத்தை நவீன வசதியுடன் நாம் அனைவரும் அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.
மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன். நெஞ்சில் உண்மை உண்டு.